வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள், பணமுடிப்பு மற்றும் பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வழங்கினார். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்பது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் பதினொன்றாவது வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் சென்ற ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மதிப்பெண் அடிப்படையில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு பணமுடிப்பு, கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று சின்னப்போரூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெ.ஏஞ்சலோ இருதயசாமி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் க. கணபதி, பெருநகர சென்னை மாநகராட்சியின் வளசரவாக்கம் பதினொன்றாவது மண்டல குழு தலைவர் நொளம்பூர் வே. ராஜன், வில்லிவாக்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அயப்பாக்கம் அ. ம. துரை வீரமணி, பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ச. சங்கர் கணேஷ், வட்டக்கழக செயலாளர் அ. மோசஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கி பன்னிரெண்டாவது வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு பணமுடிப்பு, கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கி பதினொன்றாவது வகுப்பு மாணவ மாணவியர் ஆயிரத்தி நானூற்றி எண்பது பேருக்கு மொத்தம் எழுபத்தோரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நாற்பது ரூபாய் மதிப்பில் விலையில்லா மிதிவண்டியை வழங்கினர். மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் இந்த நிகழ்வில் முன்னாள் பேரூராட்சி தலைவர் எஸ். அருணாச்சலம், பகுதிக்கழக நிர்வாகிகள் பி. எம். செல்வராஜ், வே. மதியழகன், ரா. பால்பாண்டியன், மாமன்ற உறுப்பினர்கள் எஸ். பாரதி, கே. ராஜி, எஸ். பத்மபிரியா, வ. Selvakumar, S. Arunachalam, V. Giridharan, Selvi Ramesh, Hemalatha Ganapathi, Shanthi Ramalingam, A. Malini, K. V. Thilagar, M. Stalin, T. Sathyanathan, Ramani Madhavan, வட்டக்கழக செயலாளர்கள் S. Rameshraj, த. Ramesh, C. Sundar, J. Bhaskar, தி. சார்லஸ், ஆ. செல்வம், எஸ். ஜி. மாதவன் மற்றும் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், பிற அணிகளின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள், அணிகளின் பகுதி வட்ட அமைப்பாளர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், கழக தோழர்கள், அரசு துறை அதிகாரிகள், தலைமை ஆசிரியர்கள், உதவி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் சென்னை வடக்கு மாவட்ட கல்வி அலுவலர் இ. முருகன் நன்றி உரையாற்றினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் மிதிவண்டி பெறும் பெருநாள் இன்று. விழாவின் நாயகன் மக்களின் பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்று செல்லமாக மாசு என்று அழைக்கப்படும் மாமனிதர், சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா மா சுப்பிரமணியம். தமிழ்
ஒன்பது பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்குகிற இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற சென்னை மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் பெருமதிப்பிற்குரிய ஜே ஏஞ்சலோ இருதயசாமி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு முன்னால் வாழ்த்தி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற மதுரவாயல் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய செயல் வீரர் மரியாதைக்குரிய திரு காரம்பாக்கம் கணபதி அவர்களே, அநேகமாக தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில் எட்டு மேல்நிலை பள்ளிகளும் ஒரு அரசு உதவி பெறுகிற மேல்நிலை பள்ளியும் இருக்கிறது என்றால் அது அநேகமாக மதுரவாயலிலாகத்தான் இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. நான் சார்ந்திருக்கிற சைதாப்பேட்டையில் கூட நான்கு பள்ளிகள் தான் இருக்கிறது. ஆனால் இங்கே ஒன்பது பள்ளிகள், அரசு மேல்நிலை பள்ளிகள் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்டிருக்கிறது, பசுமை பரப்பை கொண்டிருக்கிறது, பசுமை வளாகத்தை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான் சிஎஸ்ஆர் பண்டில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை திறந்து வைப்பதற்கு கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் வந்தேன் என்று நினைக்கிறேன். அப்போது மதுரை நம்முடைய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்தார்கள். அப்பொழுது அது திறந்து வைத்து பார்த்தபோது உண்மையிலே இந்த கேம்பஸ் ஒரு கல்லூரி வளாகத்தை போல ஒரு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி இருக்கிறது என்றால் அது இந்த பள்ளியின் வளாகம் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. குறிப்பாக மூன்று சக்கர வாகனங்களாக இருந்தாலும் நான்கு சக்கர வாகனங்களாக இருந்தாலும் அதற்கு பயன்படுத்தப்படுகிற பெட்ரோல், டீசல் போன்ற அந்த ஃபியூல் இதை குறைப்பதற்கு, அதனுடைய உபயோகத்தை தடுப்பதற்கு, இன்றைக்கு இந்த உலகம் வெப்பமயமாதலிலிருந்து இந்த பூமியை காப்பதற்கு, எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பதற்கு உலக வய அந்த வெப்பமயமாதலில் குளோபல் வார்மிங் விஷயத்தில் இன்றைக்கு உலக நாடுகள் முழுமைக்குமே இந்த மிதிவண்டிகள் ஓட்டுவதை ஒரு கடமையாகவே கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த சைக்கிள் மிதிப்பதினால் இன்றைக்கு உடற்பயிற்சிக்கு இது ஒரு பெரிய அளவில் ஒரு காரணியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சென்னையில் உடற்பயிற்சியை பேணி பாதுகாக்க வேண்டும், உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்பவர்கள் ஒன்று காலையில் அதிகமாக நடந்து கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். உடற்பயிற்சி முக்கியத்துவம் தருகிற யாராக இருந்தாலும் ஒன்று காலையில் நடப்பார்கள், இல்லையானால் ஓடிக்கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். மூன்று வகையான உபயோகங்களை கொண்டிருப்பது இந்த மிதிவண்டி. கால விரயத்தை குறைப்பது, உலக வெப்பமயமாதலுக்கு துணையாக இருப்பது, உடற்பயிற்சிக்கு ஏதுவான ஒரு உபகரணமாக இருப்பது. அந்த வகையில் மூன்று வகையில் இந்த சைக்கிள் நமக்கு ஒரு பெரிய அளவில் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது.